நமது பெரும்பாட்டன் சங்கரலிங்கனார் எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க பார்ப்போம். நம்ம நாடு மதராஸ் என்று தான் பெயர் சூட்டப்பட்டு இருந்தது. ஆனால் மதராஸ் என்று இருக்கக்கூடாது, தமிழ்நாடு என்று பெயரை மாற்ற வேண்டும் என்று 76 நாள் உண்ணாமல் உறங்காமல் உயிர் நீத்த பெரும்பாட்டன் சங்கரலிங்கனாரை எத்தனை பேருக்கு தெரியும்? இவர்கள் சிலையெல்லாம் தமிழ்நாட்டில் வைக்காம கண்ட கண்டவன் சிலையெல்லாம் தமிழ்நாட்டில், பாத்ரூமில் சிலை, பேருந்து நிலையத்தில் சிலை, நூலகத்தில் சிலை. என்னடா இங்கே நடக்குது தமிழ்நாட்டில்? தமிழருக்கு நிலத்துக்காக, வளத்துக்காக, மக்களுக்காக, விடுதலைக்காக போராடியவர்களின் சிலை எங்கும் இல்லை. அண்டி பிழைக்க வந்தவன் சிலை, நாடு எங்கும் சிலை. என்னடா கொடுமைடா, என்ன கொடுமைடா டே, என்ன கொடுமைடா, என்னடா நடக்குது இங்கே?